சிம்மராசினர் அனைவருக்கும் எமது குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு புது வருஷம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தர இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது சிம்ம ராசியினருக்கான குரோதி வருஷ ராசி பலனை பார்க்கலாம். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு கண்டகச்சனி நடைபெறும் காலமாக இருப்பதால் ஏமாற்றங்கள், தடைகள் வாழ்க்கையிலே இருக்கும். அதையும் தாண்டி முன்னேற வேண்டும். சில நேரங்களிலே உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்காது. தம்பதிகள் விட்டு கொடுத்து போவது நல்லது. காதலர்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் உள்ளது. பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. இந்த குரோதி வருஷத்திலே குரு பெயர்ச்சியானது மே மாதம் முதலாம் தேதி நடைபெறுவதால் சனி பகவான் கண்டகச்சனியாக இருப்பது போல குரு பகவானும் பத்தாம் இடத்துக்கு வருகின்றார். பத்திலே வருகின்ற குருவால் தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலே சில மாற்றங்கள், தடைகள் வருவதற்கு வாய்ப்புள்ள காலம். கவனமாக இருக்க வேண்டும். புது முதலீட்டுகளிலே எச்சரிக்கை தேவை. இருப்பதை காப்பாற்றிக் கொள்வது நல்லது. ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள், குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு கேது கிரகங்களால் சில யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் கிடைக்கும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம் வாங்குபவர்கள், விற்பவர்கள் டாக்குமெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலுமே கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எதிலுமே கையெழுத்து போடுவது விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டிய காலமாக உள்ளது. கடன் விஷயத்திலுமே எச்சரிக்கை தேவை. இந்த காலப்பகுதியிலே உங்களுக்கு விஐபிக்களின் அறிமுகம் கிடைக்கும். சில நன்மைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலே புது பங்குதாரர்கள், பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அறிமுகமாவார்கள். உங்கள் சுயஜாதகத்திலே தசா தசாபுத்தி போன்ற விஷயங்கள், கிரகங்கள் அனுக்கிரகமாக இருந்தால் நீங்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். இந்த காலத்திலே மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். கேளிக்கை, விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே மனம் செல்லும். சிலருக்கு மன உளைச்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் நண்பர்களுடன் பழகும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொந்த பந்தங்களால் பெண்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். சில உதவிகள் கிடைக்கும். இந்த காலப்பகுதியிலே அதாவது இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு ஐம்பது வீதமான நன்மைகளும் ஐம்பது வீதமான தீமைகளும் கிடைக்கக்கூடிய காலம். கூடுதலான நன்மைகள் கிடைக்க இந்த குரோதி வருஷத்திலே நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கூடும், தீமைகள் குறையும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு தீமைகள் குறைந்து ஆயுள் ஆரோக்கியம் ஏற்பட்டு நன்மைகள் கிடைக்க நான் உங்களுக்கு பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.